ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இரவு வணக்கம். ஹாப்பி ஈவினிங். எப்படி போச்சு எல்லாருக்கும்? ஆஸ் யூஷுவல் இல்லையா? இருந்தாலும் பெண்களுக்கு சண்டேனா டபுள் ஒர்க்கு, அது தெரியும். அவருடைய வலி என்ன, வேதனை என்ன, கஷ்டம் என்னன்றது எனக்கு தெரியும். இருந்தாலும் குழந்தைங்களுக்கு நம்ம செய்து கொடுக்கும்பொழுது அதில் ஒரு சந்தோஷம். நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு சமைச்சு கொடுக்கும்பொழுது அவங்க சாப்பிட்ட சாப்பாடு சந்தோஷமாக சாப்பிடும்போது அதை பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் அந்த வலியெல்லாம் அந்த கஷ்டம்லாம் போயிடும். அப்படி தானே? ஓகே, இன்றைக்கி சண்டேன்றதுனால கொஞ்சம் நான் லேட்டாக எழுந்தேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 5:30க்கு எழுந்தேன். 5:30க்கு எழுந்து அதுக்கப்புறம் பால் வாங்கிட்டு வர சொல்லி டீ போட்டாச்சு. டீ போட்டு நாங்கள் 3 பேரும் டீ குடிப்போம். எங்கள் வீட்டுக்காரர் டீ குடிக்க மாட்டார். ஸோ அவருக்கு வந்து ஹார்லிக்ஸு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு உருளைக்கிழங்கு போட்டு சப்பாத்தி. காலையில் பசங்களாம் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் துணி மடிக்கிறது, வீடு பெருக்கிறது, போர்ட்டிகோ பெருக்கிறது, படிக்கட்டு பெருக்கிறது, அது எல்லாமே நான் தான் பார்த்துட்ருக்கேன். இந்த மிஷினில் துணி போட்டேன். அதுக்கப்புறம் வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்க. சிக்கனை வந்து கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு, கொஞ்சம் பிரியாணிக்காக எடுத்து வச்சுட்டு, கொஞ்சம் சிக்கன் 65 செய்தேன். ஏன் பிரியாணி அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரர் வந்து சிக்கன் கிரேவி சாப்பிட மாட்டார். ஸோ அவருக்காக வந்து கொஞ்சோண்டு போட்டு பிரியாணி, அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸு, ரசம், வெங்காய பச்சடி. ஓகேங்களா? எல்லாருமே சாப்பிட்டாச்சு. திருப்பி சாமான்லாம் தேய்ச்சிட்டு எல்லாத்தையும் ஏற கட்டிட்டு அப்படியே ரிலாக்ஸாக உட்காரும்போது டைம் பார்த்தீங்கன்னா 5 ஆயிடுச்சு. 5 மணிக்கு ஆகிய ஒரு முறை பசங்களுக்கெல்லாம் டீ. சண்டே ஒரு நாள் பசங்க லீவில் வீட்டில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தேவையானது நம்ம செய்யணும் இல்லையா? அதனால அவங்களுக்கு வந்து ஒரு 5 மணிக்கு டீ போட்டு கொடுத்தேன். குடிச்சிட்டாங்க. ஸ்நாக்ஸ் ஏதாவது செய்யணுமான்னு கேட்டேன். செய்து தரட்டுமா? ஆக்சுவலாக பார்த்துக்கிட்டே எங்கள் பசங்களுக்கு வந்து பாசிப்பயிர் பாயசம் ரொம்ப பிடிக்கும். பாசிப்பயிரும் உடம்புக்கு நல்லது, வெல்லமும் ரொம்ப நல்லது. நாட்டு சக்கரை போட்டு செய்யணும். சரி வேண்டான்னு சொல்லிட்டாங்க. வேணாம்மா, நீங்கள் காலையிலேருந்து நிறைய ஒர்க் பார்க்குறீங்க, வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஏன் அவங்க வேண்டான்னு சொன்னாங்கன்னா, எனக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ, ஹெல்த் கண்டிஷன் அந்த மாதிரி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக நான் தான் கடைக்கெலாம் போயிட்டு இருப்பேன். எல்லா வேலையும் நான் தான் செய்வேன். எனக்கு ஹெல்ப்புக்கெலாம் ஆள் கிடையாது. காய்கறி அது வெஜ்ஜாக இருக்கட்டும் நான்வெஜ்ஜாக இருக்கட்டும் நான் தான் வாங்கிட்டு வருவேன். எல்லாத்துக்குமே நான் தான் வெளியே போவேன். ட்ரெஸ் எடுக்கிறதுலேருந்து எல்லாத்துக்குமே நான் தான் போவேன். A to Z எல்லாமே நான் தான் பார்ப்பேன். பட் கொஞ்சம் ஹெல்த் கண்டிஷன் ஒரு 2 இயர்ஸாக எனக்கு சரியில்லாததுனால என்னால் வெளியே ஷாப்பிங் போக முடியாது. ஏன்னா திடீர்னு எனக்கு வந்து கொஞ்சம் கிடினஸ் வந்துடும், வண்டியிலேருந்து கீழே விழுந்துடுவேன். இதுவரையும் நடக்கலை. ஸோ அந்த மாதிரி மயக்கம் எப்போ வேணாலும் எனக்கு மயக்கம் வரலாம். ஐ மீன் எப்படின்னா லோ பிபி கிடையாது, ஹெச்பி லெவல் ரொம்ப லோ ஆகும்போது 4 பாயிண்ட் 3 பாயிண்ட் வரும்போது அந்த மாதிரி கிரிட்டிக்கல் ஸ்டேட்டஸ் இது நம்ம எடுக்கக்கூடாது. அதனால் எங்கள் வீட்டில் வாங்கி வந்து கொடுத்துருவாங்க. இப்போ நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன் கிரேவி இருக்குது, அதை சூடு பண்ணியிருக்கேன். நைட்டு வந்து தோசை செய்ய போகிறேன். இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி இந்த நாள் இப்படி தான் போச்சு. ஆஸ் யூஷுவலாக போச்சு. சந்தோஷமாக இருந்தது, ஹாப்பியாக இருந்தேன். திருப்பி நாளைக்கு மறுபடியும் வந்து as usual work, office work, வீட்டு ஒர்க்கு இதுதான் போயிட்டுருக்கோம். உங்களுக்கு எப்படி இந்த நாள் போச்சு? சந்தோஷமாக போச்சா, ஹாப்பியாக போச்சா? எதுவாக இருந்தாலும் இதுவும் கடந்து போகும். எல்லாமே சந்தோஷம் தான். நம்ம பிள்ளைங்களுக்காக நம்ம செய்கிறோம். அதனால சில கஷ்டத்தை நம்ம தாங்கிட்டு தான் ஆகணும் இல்லையா? இப்படி தான் என்னுடைய வாழ்க்கை போயிட்டுருக்கு. என்னுடைய வாழ்க்கையை, என்னுடைய கஷ்டத்தை, என்னுடைய வேதனையை, என்னுடைய வலிகளை நான் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். நீங்களும் அதே மாதிரி உங்கள் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு வாழ்க்கையை ஸ்மூத்தாக கொண்டு போங்க. ஓகே, பாய்.